வல்லுவரும் நம்ம திருப்பி அடிக்கிறாரும் நாம் திருப்பி அடிக்க தயாராக இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் இந்த படம் ஏன்னா எல்லாருமே நசுக்கிறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை பெதுக்கவும் நீங்கள் பெதுக்கினால் நாங்கள் நசுக்குவோம் அது கவுண்டம்பாளையம் அப்படிங்கிறது ஒரு சட்டமன்ற தொகுதியோட பேரு நானா கூடாதுன்னு சொல்றேன் படம் பார்த்து நம்ம எதிர்ப்போம் நானா கூடாதுன்னு சொல்றேன் பிரீன்காந்த் அவர்களை இவரும் இயக்குநராக கேடி டி சார் தான் அறிமுகப்படுத்தினார் என்னைநதி பூ படம் மூலம் கே டி சார் தான் இயக்குநராக அறிமுகப்படுத்தினார் எல்லாம் ஒரு வீட்டு பிள்ளைகள் மேடையில் இருக்கும் சாதனைக்கு சொந்தக்காரர்களையும் இந்த படத்தை சரித்திர படமாக மாற்றப்போகும் போகும் மீடியா நண்பர்களுக்கும் என் இதயம் தொட்ட வணக்கங்கள் வாழ்த்துக்கள் நான் முதல்ல இந்த ஜாதி படம் எடுக்கிற டேரக்டர்களுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பேன் ஜாதியை சொல்லவே கூடாது ஜாதியை பேசக்கூடாது இங்கே யார் யார் என்னன்னு எந்த சீட்ல யார் உக்காந்துருக்கானு யாருக்குமே தெரியாது பாரஞ்சித் ஒரு டைரக்டர் வெற்றிமாறன் ஒரு டைரக்டர் சில சில டேரக்டர் வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தலைச்சி ஆகிப்போச்சு சினிமா தலைச்சி ஆகிப்போச்சு என் பக்கத்தில் யாருக்கான எப்படிங்க எனக்கு தெரியும் எல்லோரும் சேர்ந்து விசில் அடிக்கிறான் ஜாதியை சொல்லவே கூடாது சினிமாவின் அதனால இந்த ஃபங்க்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் நான் ரஞ்சித் சார் ஃபோன் பண்ணாங்க வரலாமா வேண்டாமா ஏன்னா ஏன்னா என்னோட கொள்கை அது சினிமாவில் ஜாதியை சொல்பவன் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட வேண்டியவன் என்னுடைய என்னுடைய கொள்கை அது ஆனா ரஞ்சித் சார் வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒன்னு கோயம்புத்தூர்ல நடந்ததுக்கு தன்னுடைய தங்கை தங்கை பிரதர் என்னுடைய சகோதரன் அங்க சீர்கட்டுக்கான முதல் முறையாக குரல் கொடுத்தார் ரஞ்சித் அவர்கள் முதல் முறையாக குரல் கொடுத்தாரு அதுக்கப்புறம் தான் அதை பத்தின ஒரு அவேர்னஸ் வந்தது அப்ப என்னன்னா ரஞ்சித்துக்கு என் எதிர்காலத்தில் என் சகோதரன் கெட்டு போயிடக்கூடாது என்னுடைய கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்க நான் குரல் கொடுப்பேன் என்று கொடுத்த ஒரு ரஞ்சித் நிச்சயமாக நல்ல படம் எடுத்திருப்பார் நிச்சயமா நல்ல படம் எடுத்திருப்பார் அது ஜாதியை பின்னணியில் வைத்திருந்தாலும் அது நல்ல படமாக சமுதாயத்துக்கு கருத்து சொல்லக்கூடிய படமாக தான் இருக்கும் இருக்க வேண்டும் ஒரு டைலாக் எனக்கு வந்து ரொம்ப கோவமாவே இருந்தது விவசாயி அவன் நிலத்துல மட்டும் விதைக்கிறவன் நிலத்துல மட்டும் எதையும் செய்றவன் பொண்ணுங்களோட பயிற்சியில் செய்ய அப்படிங்கிற ஒரு வார்த்தை மை காட் அவரு அவராக அது சமுதாயத்தின் இன்று ஒரு ஜாதியை அந்த தலைவர்கள் அப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க ஒரு தலைவர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க ஓட்டுக்காக ஓட்டுக்காக நம்மளாம் ஒண்ணுங்க சூத்திரியன் யாரு நீங்க சொல்ற மாதிரியா சூத்திரியன் எப்ப திரும்ப உருவானா நம்ம உருவாக்கல இந்துக்கள் உருவாக்கல இங்க படம் எடுத்து வந்தா பாருங்க அவன் உருவாக்கணும் இஸ்லாமியர்களும் அடுத்து வந்த வெள்ளைக்காரர்களும் உருவாக்கிய சூட்சம் அது சூத்திரன் என்பவன் சூத்திரத்தை அறிந்தவன் இறைவனுடைய சூத்திரத்தை அறிந்தவன் சூத்திரன் பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மன் பிராமணன் அப்படியான நம்ம வச்சிருந்தோம் வேறுபாடு கிடையாது நமக்கு கால்நடை பயிற்சி பண்ணுவான் விவசாயம் பண்ணுவான் அவ்வளவுதான் சூத்திரன் அவன அவன கீழ்நிலைக்கு மாத்திரது யாரு இங்க வந்து படம் எடுத்ததுக்கு அப்புறம் அவனை கீழ்நிலைக்கு கொண்டு போனான் இப்ப அவனு கூட இவனுக்கு சேர்ந்துக்கிட்டு நம்மளை கேலப்படுத்திட்டு இருக்காங்க மாற்றப்பட வேண்டும் மாற்றணும் நம்ம எல்லாரும் ஒண்ணு இந்த எண்ணத்தை யாரு படமாக எடுக்கிறார்களோ அவர்களைத்தான் இனி நாம் கொண்டாட வேண்டும் அவங்களை தான் நம்ம கொண்டாடணும் நிச்சயமா திரு ரஞ்சித் அவர்களுக்கும் இந்த படத்துல பணி புரிஞ்சவங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கும் நிச்சயமாக அந்த படம் நாம் அனைவரும் சகோதரர்கள் பிரிவினை கிடையாது ஆனால் திட்டம் போட்டு நாடக காதல் செய்து நாட்டை நாசம் செய்யும் எவனையும் தண்டிக்கும் உரிமை நல்லவர்களுக்கு அந்த நல்லவர் ரஞ்சித் வந்து இருக்கார் எனக்கு நம்பிக்கை இருப்பதனால் நிச்சயமாக இந்த படம் நல்ல படமாக அமைந்து மாபெரும் வெற்றி அடையும் ஒரு விழிப்புணர்ச்சியை ஒரு மறுமலர்ச்சியை இந்த படம் ஏற்படுத்தும் என்று நம்பிக்கை இருக்கிறது சமுதாயத்தில் ஜாதி என்ற விலங்கு இருக்கிறது இல்ல அந்த விலங்க பொன் விலங்கில் அறிமுகமான என் நண்பர் ரஞ்சித் அந்த ஜாதி வலயத்தை உடைப்பார் என்று நம்பி ஆசீர்வதித்து இந்த படம் மாபெரும் வெற்றியில் நான் இதே மாதிரி பேசுவேன்னு நம்பிக்கையோட உங்ககிட்ட இருந்து விடைபெறேன் நன்றி வணக்கம் அது கவுண்டம்பாளையம் அப்படிங்கிறது ஒரு சட்டமன்ற தொகுதியோட பேரு நான் கூடன்னு சொல்றேன் படம் நம்ம எதிர்ப்போம் நான் தானே சொல்றேன் படம் பார்த்து முதலாளா எதிர்ப்பேன் தப்பா இருந்தேன் பத்திரிகையாளர்களே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் இந்த முக்கிய பிரமுகர்கள் பேசிய பிறகு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நடக்கும் அதில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் நன்றி வணக்கம் அடுத்து சவுந்தர பாண்டியன் அவர்களை பேச தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க செயலாளர் அவர்கள் வணக்கங்க ரஞ்சித் பிடிக்கும் முதல் பொண்ணு இங்க வந்து செல்வமணி தான் ஆபீஸ் அப்ப போயிட்டு வந்துட்டு இருப்பேன் இன்னைக்கு அவர் டைரக்ட் பண்ணிருக்காங்க ரொம்ப பெருமையா இருக்கு இந்த படம் பெரிய வெற்றி படம் ரஞ்சித் தர வாழ்த்துறேன் நன்றிங்க உழைப்பு என்றது எவ்வளவு பெரிய வித விஷயம் என்பதை இப்பதான் தெரிகிறது யாருமே ஒரு இடத்தை சாதாரணமாக எட்டிவிட முடியாது ஏன்னா எனக்கு அன்பு மாமா மாப்பிள்ளை ரஞ்சித் அவரை பார்க்கும்போது என்னுடைய பழைய எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழோட நினைவுகள் ரொம்ப கடிக்கல மாட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சார் ஒரு நிமிஷம் நானே சேரன் கோயில் முன்னாடி அப்படி டீ சாப்பிட்டுட்டு ஒரு காலத்தில் நம்மளும் இப்படி போயில ஒரு வர முடியுமா இயங்கி காலங்கள் நிறைய உள்ள அப்போதான் எங்களுக்கு ரொம்ப என்னுக்காகவும் சேரனுக்காகவும் தேரப்பின ஒரு ஓட்டை வச்சி டிவிஎஸ் பெட்டி நம்ம ஒரு பாடத்தை போனோம் கபாசிக்கு பஜாஜ் இயக்குனர் என்னோட மாப்பிளா அவரோட மாப்பிளா தான் சேர்ந்தவர்கள் இவர் கூட தான் புள்ளட்டு வருவார் அவர் ஒரு உள்ள பேர் செந்தில் ஆக்சுவலி அப்போ எங்களுக்கு மிகப்பெரிய அடைக்கலம் கொடுத்தது அந்த அம்மாவும் அவருடைய தந்தையும் தான் எங்களுக்கும் அப்பாமு மணி அவர் அந்த விஷயத்தை கண்டிப்பாக அவங்கள்ட்ட சொல்லணும் அவ்வளோ ஒரு கவுண்டர்னா என்ன வர வருவார்கள் எதிர்பார்த்துருப்போம் நான் ஈவினிங் எல்லாம் கிடைக்கும் சாப்பிட போகலாம் எங்கேயாவது அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாசம் மிக்க ஒரு செஞ்சு ரஞ்சித் மாமான்றது அவர் குடும்பமே எனக்கு அப்படி போயிடுச்சு அம்மாவும் சரி அப்பாவும் சரி அவ்வளவு ஒரு விஷயம் அவங்க நான் போய் பிக்கப் பைக்கில் பிக்கப் பண்ண போகும்போது அவங்க அப்பா வேறு கண்ணே ஏமா நூறுபா பார்த்தாதே பிள்ளைங்க ரெண்டு பேர் கூட வந்திருக்காங்களே கூட கொடுத்து அனுப்புன்னு சொல்லுவாங்க அப்பா அவ்வளோ பெரிய ஒரு பெரிய அது அது நான் இப்போ தெரியப்படுத்தேன் ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் இது வந்து இதோட ஃபங்க்ஷன் எங்கிட்ட அவருக்கு சொல்லும்போது அம்மா நம்ம ஃபங்க்ஷன் ஐயோ எங்கே இருந்தாலும் வந்து கவரப்படாது எந்த இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் வந்திருந்த பற்றி கவரையும் வேற வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் அந்த வாட்ஸ்அப் ஓப்படி பார்க்கும்போது அந்த டைம் போடல அப்புறம் அந்த தியேட்டர் போடல கார் ரொம்ப டெக்ஸாகிட்ட முடிச்சு கொஞ்சம் ரைட் கொஞ்சம் ஒர்க் இருந்து முடிச்சு கடந்து எங்கே எங்கே போகணும்னா அது வந்து போகணும்னா அதனால் இப்போ ஒரு வேகம் ஸோ இன்னொரு விஷயம் அந்த படத்தில் ட்ரெயிலர் பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது ஏனென்றால் எவன் ஒருவர் நம்ம திருப்பி அடிக்கிறானோ நாம் திருப்பி அடிக்க தயாராக கொண்டு இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் இந்த படம் ஏன்னா எல்லாருமே நசுக்கிறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை நீங்கள் பெதுக்கினால் நாங்கள் நசுக்குவோம்